Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். mahindarajapaksa தொடர்பான தகவல்கள் அரசியல் பரப்பில் தொடர்ந்து வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்சவுடைய விஜயராம வீடு தொடர்பான பிரச்சனைகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. அதற்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு உடனடியாக மஹிந்த ராஜபக்சவை அவருடைய இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு கூறியிருந்தார்கள். அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய இந்த சிறப்புரிமைகள் நீக்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். அந்த வகையில் mahindarajapaksa முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற வகையில் அவருடைய சிறப்புரிமையும் நீக்கப்படும் என்ற வகையில் பேசப்பட்டிருந்தது. அந்த வகையில் மஹிந்த ராஜபக்சவுடைய சிறப்புரிமைகள் என்ற ஒன்றாக இருப்பது அந்த வீடு, அந்த வீட்டினுடைய வாடகை பணத்தினை இவர் கட்ட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. அல்லாது போனால் அவர் அந்த வீட்டினை விட்டு வெளியேற வேண்டும் என்கின்ற விடயமும் பேசப்பட்டிருந்தது. பல லட்சக்கணக்கான பணத்தை அவர் செலுத்தினால்தான் இந்த வீட்டை விட்டு இந்த வீட்டில் வசிக்கலாம், இல்லாவிட்டால் இதை விட்டு வெளியேற வேண்டும் என்று வெகுவாக பேசப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த வீட்டை விட்டு அவர் வெளியேறுவாரா இல்லையா என்ற விடயங்கள் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இது தொடர்பாக அவருடைய மகன் namalrajapaksa அவர்கள் பேசுகின்ற பொழுது, சரியான முறையில் எங்களுக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்படுமா இருந்தால் உடனடியாக அவர் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவார் என்ற விடயத்தையும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. உடனடியாக இந்த வீட்டை விட்டு அவர் வெளியேறுவாரா இல்லையா என்ற விஷயம் பேசுபொருளாக இருக்கிற நிலையில் இன்னொரு முக்கியமான விடயம் வந்து தெரிய வருகின்றது. இது சம்பந்தமாக namalrajapaksa அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராக இருப்பதாக அவரது மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான namalrajapaksa தெரிவித்திருக்கின்றார். தற்போது mahindarajapaksa குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் வலுக்கட்டாயமாக அல்லாமல் அரசியலமைப்பு உரிமையின் அடிப்படையில் தங்கியுள்ளார். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட புதிய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறிய பிறகு அவர் இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக namalrajapaksa கூறியிருக்கின்றார். ஒரு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி தனது பதவிக்காலத்தில் எடுத்த தீவிரமான முடிவுகளுக்காக பிற்காலத்தில் ஆபத்துக்களை சந்திக்க நேரிடலாம் எனவும் சுட்டிக்காட்டிய நாமல், இதனால் அவர்களுக்கு சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இது தற்போதைய ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் ஒரே மாதிரியான விடயம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி பதவி விட்டு வெளியேறிய பிறகு பாதாள உலக கும்பலின் ஆபத்தை எவ்வாறு கையாள்வார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு அவர்களின் பதவிக்காலத்தில் தீர்மானங்களை மேற்கொள்வதை எளிதாக்குவதற்காக அரசியலமைப்பால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆகவே தொடர்ந்துமே இந்த namalrajapaksa அல்லது ராஜபக்ச தரப்பினரிலிருந்து சொல்லப்படுற விடயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, இந்த ராஜபக்சகளுக்கு ஒரு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது. குறிப்பாக ஏனைய ஜனாதிபதிகளை விட, ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளை விட mahindarajapaksa அவர்கள் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்ததன் பின்னணியில் அவருக்கு இன்றளவிலும் உயிர் ஆபத்து இருக்கின்றது என்கின்ற ஒரே ஒரு காரணத்தை வைத்து தொடர்ந்துமே இந்த பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்கள் அவருக்கு பலப்படுத்த வேண்டும் என்பதிலும் இந்த வீட்டை விட்டு வெளியேற மாட்டோம் என்று தொடர்ந்து அடம் பிடித்துக் கொண்டிருப்பதன் காரணத்தினாலும் அவர்கள் முன்வைக்கப்படுற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் அவருக்கு இருப்பு என்பதை வைத்துக்கொண்டே இந்த வீட்டிலிருந்து வெளியேறாமல் இருப்பதும், அது மட்டுமில்லாமல் ஒழுங்கான முறையில் எங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டால் தான் நாங்கள் வெளியேறுவோம் என்றும் கூறியிருந்தார்கள். இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பிறகு வெளியேறுவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட இந்த அரசாங்கத்தை ஒரு சிறு விமர்சனத்தை முன்வைத்த பிறகுதான் அவர் இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்கின்றார். வெளியேறுவோம் என்று சொன்னாலும் கூட இந்த அரசாங்கத்தில் அந்த விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். பாதுகாப்பு அச்சுறுத்தல் இன்னும் இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பிறகு பாதாள உலக குழுக்கள்கிட்ட அவருக்கு உயிரச்சுறுத்தல் வருகின்ற பொழுதுதான் அவருக்கும் இந்த விஷயம் விளங்கும் என்று அவர் கூறியிருப்பதன் ஊடாக ஏதோ ஒரு வகையில் இந்த அரசாங்கத்தை அவர் விமர்சனம் செய்திருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். தொடர்ந்து பார்க்கலாம், இந்த சட்டம் மூலம் வெளியாகிய பின்னாவது அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவார்களா இல்லை அதன் பின்னரும் ஏதோ ஒரு காரணத்தை கூறிக்கொண்டு தொடர்ந்துமே mahindarajapaksa அவர்கள் அல்லது அவரது குடும்பம் அந்த வீட்டில் வசித்துக் கொண்டு இருக்குமா என்பதை பார்க்கலாம். இதற்கு அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகின்றது என்பதை. இந்த பிள்ளையானுடைய கைதை தொடர்ந்து வதை முகாம்கள் சம்பந்தமான விடயம் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது என்பது அனைவரும் அறிந்த விடயமே. இதில் மொத்தமாக நாங்கள் pillayan மீது மட்டுமே பழி போட்டுவிட முடியாது. பிள்ளையானது இந்த பின்னணியில ஏவுவதற்கு இருந்தவர்கள் ராஜபக்ச குடும்பத்தினர் அல்லது ராஜபக்ச குழுமத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற விடயம் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்ற இந்த சூழ்நிலையில ரணில் விக்ரமசிங்க மீதும் பட்லந்த வதை முகாம் தொடர்பான ஒரு குற்றச்சாட்டு இன்றளவிலும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஜேவிபி ஆட்சிக்கு வந்த பிறகு இது வலுப்பெற்றது. இருந்தாலும் இப்ப இது ஓரளவுக்கு மௌனித்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் சந்திரிகா காலத்தில் எடுக்கப்பட்ட இந்த பட்லந்த வதை முகாம் தொடர்பான விடயம் ஏதோ ஒரு வகையில் கிடப்புல போடப்பட்டது என்ற குற்றச்சாட்டு அன்றைய சந்திரிகா அரசாங்கத்தின் மேலையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்கே பல வழிகளை காப்பாற்றுவதற்கான ஒரு வழிவகைகளை சந்திரிகா அவர்கள் மேற்கொண்டார் என்ற விமர்சனம் இன்றளவிலும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்கவை பட்லந்த வதை முகாம் தொடர்பான விடயத்தில் கைது செய்யும் என நம்பியிருந்தார்கள். ஆனால் அது ஏனோ பொய்த்து போனது. இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இவர்கள் முன்னெடுக்கின்றார்களா இல்லையா என்கின்ற விஷயமே ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்ற இந்த சூழ்நிலையில திருமலை வதை முகாம் தொடர்பான இன்னொரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஒரு தனியார் ஊடகத்தில் நடந்த கலந்துரையாடலில் இந்த திருமலை வதை முகாம் சம்பந்தமான விஷயங்கள் தொடர்பாக பேசியிருக்கின்றார்கள். திருகோணமலை கடற்படை முகாம் அந்த காலகட்டத்தில் ஒரு வதை முகாமாக செயற்பட்டு வந்ததாக முன்னதாக கூறப்பட்டிருந்தது. 2014ஆம் ஆண்டு காலத்தில் அமெரிக்காவுக்கான சர்வதேச குற்றவியல் நிபுணராக இருந்த ஸ்டீபன் ஜே ரெப் ஒரு வார கால பயணம் ஒன்றை இலங்கைக்கு மேற்கொண்டிருந்தார். குறித்த பயணத்தின் போது திருகோணமலையில் ஒரு வதை முகாம் இருந்தமை தொடர்பில் அவர் நோட்டமிட்டதாக கூறப்படுகின்றது. நிலத்துக்கு கீழே அமைந்திருந்த இந்த வதை முகாமில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வதைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சன்சைட் என அழைக்கப்படும் இந்த வதை முகாம் தொடர்பான விசாரணைகள் நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் தீவிரமடைந்திருந்தன. இந்த வதை முகாம் தொடர்பில் முதன் முதலில் வெளிக்கொணர்ந்தவர் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகின்றது. இது தொடர்பாக அந்த குறிப்பிட்ட ஊடகத்தில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடற்படையினுடைய நிலத்தடி கீழ் சிறைகளில் தான் இந்த வதை முகாம் இருந்திருக்கலாம் என்கின்ற சந்தேகமும் மக்கள் மத்தியில் எழுந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக நல்லாட்சி காலத்தில் பல முனைப்பு விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
குறிப்பாக இந்த வதை முகாம் தொடர்பான பிரச்சனைகள் இப்போ வலுப்பெற்றிருக்கிற சூழ்நிலையில் இந்த திருமலை வதை முகாம் சம்பந்தமான விடயங்கள் எந்த கட்டத்தை எட்டப் போகின்றதுன்ற விடயம் ஒரு கேள்வியாக பலர் மனதிலையும் எழுந்திருக்கின்றது. இதற்கு இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் என்ன சொல்ல போகின்றது என்பதுதான் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏனென்றால் அவர்களும் ஒரு போராட்ட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற வகையில் அவர்களும் பட்லந்து வதை முகாம் உட்பட பல வதை முகாம்களில் வதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற உண்மையை மறுக்க முடியாதுதான். இருந்தாலும் இவர்கள் அரசியல் பீடம் ஏறிய பிறகு இவர்களுடைய இந்த போராட்ட சிந்தனைகள் அல்லது இடதுசாரி சிந்தனைகளில் இருந்து இவர்கள் விலகி செயற்படுகின்றார்கள் என்கிற விமர்சனம் JVP அல்லது தேசிய மக்கள் சக்தியாக இப்ப செயற்படுகின்ற NPP மீது தொடர்ந்து வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி என்ன கட்டத்தை இப்பொழுது எட்டியிருக்கின்றது, என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்ற கேள்விதான் இப்பொழுது எழுந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் தம்புலுவில் உள்ள, அதாவது திருக்கோவில் தம்புலுவில் உள்ள ஒரு மயானத்தில் வந்து pillayan அவர்கள் அல்லது கருணா அவர்கள், pillayan கருணாவால் கொன்று புதைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம் என்கின்ற ஒரு ஆய்வு நடத்தப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஆயுதங்கள் அங்கே புதைக்கப்படலாம் என்கின்ற ஆய்வு நடத்தப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட அந்த இடத்துல எந்த ஒரு பொருட்களுமோ அல்லது எந்த ஒரு ஆயுதங்களுமோ அல்லது எந்த ஒருவருடைய உடலங்களோ கண்டுபிடிக்கப்படவில்லை என்று ஆய்வு செய்த அணியினர் கூறியிருந்தார்கள். ஆகவே இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் pillayan தொடர்பட்டிருப்பதாக பிமல் ரத்நாயக்க, அது மட்டுமில்லாமல் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால போன்றோர் தொடர்ந்தும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்த வண்ணமே இருந்தார்கள். இன்றளவிலும் கூட அது தொடர்பான விமர்சனங்களை மேற்கொள்ளப்படுகின்றன. தொடர்ந்து வெறுமனே கருத்துக்களை மட்டும் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் விசாரணைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்று இன்றும் அரசியல் வட்டாரங்களிலேயும் சரி, மக்கள் மத்தியிலே இருந்தும் சரி அவர்களுக்கான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த pillayan விவகாரத்தில் JVP அடுத்த கட்ட முன்னேற்ற வெளிப்பாடுகளை எப்படி காண்பிக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கடற்படையினர் குற்றப்புலனாய்வுத்துறையினர் சம்பந்தமான விடயங்கள் தொடர்ந்து வெளியாகிய வண்ணமே இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இந்த கடற்படை குழுவினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாக விசாரிக்க சென்ற குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகளை கடற்படை புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் பின்தொடர்ந்துள்ளனர் என்ற தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. இதுகுறித்து குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விவகாரத்தை விசாரிக்க பருத்தித்துறை விசாரணை அதிகாரிகள் சென்றபோது 2 மோட்டார் சைக்கிளில் 4 பேர் அவர்களை பின்தொடர்ந்துள்ளனர். விசாரணையின் அவர்கள் கடற்படை புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் என்பது உறுதி செய்யப்பட்டதாகவும் குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகள் மேலும் தெரிவித்திருக்கின்றார்கள். புலனாய்வு அதிகாரிகளிடம் விசாரித்த போது கடற்படை புலனாய்வு பிரிவின் லெப்டினன்ட் கொமாண்டர் ஒருவரால் அவர்கள் பின்தொடர்வதற்கான உத்தரவு வழங்கப்பட்டதாகவும் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இது சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே இந்த திருமலை சம்பந்தமான விடயத்தில் வந்து அங்கே கடற்படையில் ஏற்கனவே வதை முகாம் இருந்தது. அது சம்பந்தமான விசாரணைகளும் இப்போ முடுக்கி விடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதில் வந்து குறிப்பாக இந்த கடற்படை முன்னாள் கடற்படை தளபதிகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்கின்ற அளவிலையும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த குற்ற புலனாய்வு திணைக்களத்தினருக்கும் கடற்படையினருக்கும் இடையில, கடற்படை திணைக்களத்துக்கும் இடையில ஒரு சின்ன முரண்பாடு இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். ஆகவே இந்த முரண்பாடு எந்த அளவில் போகின்றது என்பது தெரியவில்லை.
ஆனால் இந்த முரண்பாடுகள் தொடர்ந்து நீடிக்குமாக இருந்தால் இந்த விசாரணைகள் வந்து தன்னிச்சையாக அல்லது சுயாதீனமாக நடப்பது தடுக்கப்படலாம் என்றும் அரசியல் ஆய்வாளர்களால் எதிர்வு கூறப்படுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இது தொடர்பான விடயத்தில் என்ன முன்னேற்றத்தை காணப்போகின்றது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஆயுதங்கள் பல இடங்களில் தோண்டப்படுவதும் எடுக்கப்படுவதும் ஒரு முக்கிய விடயமாக மாறியிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அது தொடர்பான விடயங்கள் வந்து இப்போ பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. குறிப்பாக மட்டக்களப்பு நகர் பிரதேசத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்ததா நிலையில் T56 ரக துப்பாக்கி ஒன்று மற்றும் ரவைகள் மகசீன் என்பவற்றை விசேட அதிரடிப்படையினர் மீட்டு ஒப்படைத்துள்ளதாக மட்டுவில் தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார் தெரிவித்திருக்கின்றார். குறித்த நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. லயன்ஸ் கிளப் வீதியில் உள்ள காணி ஒன்றில் புதிதாக வீடு கட்டுமான பணி இடம்பெற்று வருகின்ற நிலையில் சம்பவ தினமான நேற்று இரவு 10 மணியளவில் அங்கு மலசல கூடத்திற்கு குழி அமைப்பதற்கான நிலத்தை தோண்டும் போது புதைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பொலித்தீன் பை சுற்றப்பட்ட நிலையில் துப்பாக்கி இருப்பதைக் கண்டு விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற விசேட அதிரடிப்படையினர் T56 ரக துப்பாக்கி ஒன்று, 50 துப்பாக்கி ரவைகள், 2 மகசீன்களை மீட்டுள்ளார்கள். இவ்வாறு மீட்கப்பட்ட ஆயுதங்களை போலீசாரிடம் அவர்கள் ஒப்படைத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளும் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, தொடர்ந்துமே இந்த குற்ற பின்னணி அதிகரித்தவர்கள் அல்லது பாதாள உலக குழுக்கள் இந்த ஆட்சியில் அதிகரித்து விட்டார்கள் என்ற விமர்சனம் இந்த ஆட்சியாளர்கள் மேலே முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு பிறகு இந்த பாதாள குழுக்களுடைய ஆட்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கின்றதோ அல்லது பாதாள குழுக்களுடைய விடயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கின்றதோ என்கின்ற விடயம் பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருள் சம்பந்தமான விடயங்கள் கொஞ்சம் அதிகரித்து வருகின்றன. இது தொடர்பாக இந்த ஆட்சியாளர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது தொடர்பான கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பல விமர்சனங்களும் பல அழுத்தங்களும் பிரயோகிக்கப்படுகின்றன. அந்த வகையில் இந்த JVP சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இது சம்பந்தமாக தேசிய மக்கள் சக்தியினர் தெரிவித்ததாவது, பாதாள உலக குழுக்கள் அதிகரித்து விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருட்கள் மாணவர்கள் மத்தியில் அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இந்த மாணவர்கள் மத்தியில் அதிகரித்திருக்கின்ற போதைப் பொருட்களை எவ்வாறு நாங்கள் நீக்குவது அல்லது இந்த போதைப் பொருள் விநியோகஸ்தர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கின்ற ஒரு செயற்பாட்டில் தான் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம் என்று தேசிய மக்கள் சக்தி அல்லது ஆளும் தரப்பினரிடமிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படியாக தொடர்ந்து இந்த பாதாள உலக குழுக்கள் அந்த போதைப் பொருளை நீக்க சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. இவை அதிகரிக்கின்ற பட்சத்தில் உண்மையிலேயே இந்த நாடு ஒரு பாதாள உலக குழுக்களால் அல்லது பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமான விடயங்களால் பாதிக்கப்படுற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். தொடர்ந்து பார்க்கலாம் இதற்கு இந்த ஆளும் கட்சி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பதை.